அவர் புனிதர். அதாவது நாம் இன்று வேதகமம் என்று ஒரு புத்தகத்தை வைத்துக் கொண்டு இன்று நாம் எப்படி ஒரு உயர்ந்த மனிதரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோமோ அதே போல் இந்த மாமனிதனையும் நாம் பேச வேண்டும். அவருடைய வாழ்க்கை மிக பெரும் வாழ்க்கை. அதில் நாம் ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் கொண்டு இவர் இப்படி இருந்தார், இப்படி இறந்தார், இதை செய்தார் என்பதை மட்டும் வைத்து முடித்து விடக்கூடாது. அவருடைய வாழ்வின் நிகழ்வுகளை நாம் எப்படி பின்பற்றப் போகிறோம், அதுதான் மிகவும் முக்கியம். நாம் ஒரு புத்தகத்தை பற்றியோ ஒரு மனிதரை பற்றியோ எளிதாக படித்து விடலாம். விவேகானந்தராக இருந்தாலும் சரி, அப்துல் கலாமாக இருந்தாலும் சரி, ஒரு புத்தகத்தின் மூலம் அவர் இங்கு பிறந்தார், இங்கு இறந்தார், அவ்வளவுதான் அவருடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்வின் நிகழ்வுகளில் இருந்து நாம் ஏதாவது கற்றுக்கொள்ள மாட்டோமா என்றுதான் நாம் ஒவ்வொரு புத்தகத்தையும் அணுக வேண்டும். அப்படி அணுகி பார்க்கும் பொழுது அவருடைய சிறு வயதிலிருந்தே பல்வேறு விடயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக